ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணிட்டேன், என்னோடய பெஸ்ட்டை நான் வந்து கொடுத்துட்டேன். இருந்த போதிலுமே எனக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்காதது எனக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்குது. திட்டமிட்டே வந்து என்னை வந்து ஓரம் கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி KL ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. முதல் அணியாக வந்து T20 உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடை நியூசிலாந்து வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்பாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து டைம் எடுத்துகிட்டு ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி தொடர் வந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா rohit sharma, Jaiswal, virat kohli, Suryakumar Yadav, Rishabh Pant, Sanju Samson, hardik pandya, Shivam Dube, Ravindra Jadeja, Axar Patel, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Arshdeep Singh, Jasprit Bumrah, Mohammed Siraj இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து விக்கெட் கீப்பருக்கான அந்த ரேஸில் வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன். இதில் வந்து அநேகமாக ரிஷப் பண்ட் வந்து மெயின் விக்கெட் கீப்பராகும். ஒருவேளை அவர் வந்து சொதப்பும் பட்சத்தில், இல்லைனா அவர் வந்து சரியாக ஆடாத பட்சத்தில், அதேமாதிரி அவருக்கு வந்து இன்ஜரி ஆணுச்சு அப்படின்னா சஞ்சு சாம்சன் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து இஷான் கிசான் வந்து BCCI மற்றும் ரோஹித் சொல்கிறத கேட்கலன்னு அவரை ஓரம் கட்டிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து தினேஷ் கார்த்திக் நல்லா ஆடினாலும் அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடலன்னு அவரே ஓரம் கட்டிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் KL ராகுல் வந்து நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து ஸ்ட்ரைக் ரேட்னு பார்க்குறப்ப ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சனோட ராகுலுக்கு வந்து கம்மியாக இருக்குது. அதனால தான் ராகுல் ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ ராகுல் வந்து ரொம்பவே எமோஷனல் ஆயிருக்காரு. நான் வந்து எந்த ரோல் எனக்கு கிடைச்சாலும் நான் வந்து ஆடுவேன், என்னால் ஓப்பனிங்லேயே ஆட முடியும், மிடில் ஆர்டர்ஸ்லேயும் வந்து ஆட முடியும். இப்போ ரீசெண்ட் டைமாக என்னோட கீப்பிங் ஸ்கில்லையும் நான் வந்து டெவலப் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும்னு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். திட்டமிட்டே என்னை வந்து ஓரம் கட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஏமாற்றமாக வந்து இருக்குது. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு KL ராகுல் வந்து பேசியிருக்காரு. நன்றி.